ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான புதினா சட்னி பண்ணலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி முதல்ல உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டரை ஸ்பூனு, பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு முதல்ல நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதக்கிட்டு இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா சட்னி ஒரு இட்லி சாப்பிட்றவங்க கூட பத்து இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டு வதக்குங்க. இப்போ நான் சொல்கிற அளவு ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்படி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என் பேரன் பேத்திலாம் வந்திருக்கிறதுனால காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போடுறத நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்கள் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இன்னும் டேஸ்ட்டு. புளி போட்டுக்கோங்க இந்த மாதிரி கொஞ்சமாக. நல்லா வதக்கிக்கோங்க. புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினா வந்து இது நான் ஒரு கட்டு புதினா போட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கணுன்னா கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் போடல. கொத்தமல்லி போடும்போது இந்த காம்பை அவாய்ட் பண்ணிவிட்டு இலையாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதினா போட்டு ரொம்பலாம் வதக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப சுருள சுருள வதக்கிட்டோம்னா புதினா போட்டதுக்கப்புறம் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அது அவ்வளோ தூரம் வதக்க வேண்டாம், கொஞ்சமாகவே வதக்குனா போதும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க.
அப்புறம் தேவையான தேங்காய் அதையும் இதிலே ஒரு தடவை போட்டு வதக்கிக்கலாம். சும்மா லேசாக கொஞ்சம் டேஸ்ட்டு கூட இருக்கும் நல்லா. மத்தியானத்தில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா கூட கெட்டு போகாமல் இருக்கும் இந்த மாதிரி தேங்காவை வதக்கும்போது. நான் வந்து மத்தியானத்துக்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன் டிஃபன் கட்டுறதுக்காக மத்தியானம். அதனால் நான் வந்து தேங்காவையும் போட்டு இதில் வதக்கிட்டேன். இல்லைன்னா வந்து தேங்காவை நம்ம தனியாக கூட போட்டுக்கலாம், காலையிலேயே காலி பண்ணுற மாதிரியாக இருந்தால். அதுக்கப்புறம் இந்த ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம்.